ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறேங்க. இது பாருங்கள், நிறைய வாட்டி நம்ம வந்து கட் பண்ணி அப்படியே அரைச்சி இல்லை ராவா அப்படியே தக்காளி போட்டு பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மெத்தட் இல்லாமல் இது வேறு மெத்தட். என்னென்னாக்கா தக்காளி வந்து நம்ம பாயில் பண்ணிடணும். இது பாருங்கள், பாயில் பண்ணி இந்த தோல் உரியுது இல்லையா, வெடிக்குது இல்லையா? ஸோ அதுதான் இது பாயில் பண்ண அர்த்தம். அந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சுட்டு ஸ்கின் எடுத்துக்கணும். ஸோ இது ஒரு மெத்தடுங்களா. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பாருங்கள். சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன், டர்மரிக்கு, ஜாகரி அண்டு பெருங்காயம் வச்சுருக்கேன், கல் உப்பு, பூண்டு, இதெல்லாமே தாளிக்கிறதுக்கு. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு. ஸோ இது வந்து பவுட்ரு பண்ணி வறுத்து பவுட்ரு பண்ணி போடணும். இது வந்து இப்போ நம்ம தோல் எடுத்துகிட்டு எப்படி செய்யறோம்னாக்கா அரைக்க போகிறதுல சில சாப்ஸ் அப்படியே நைஸாக பொடியாக கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தாளிக்க வேண்டியது தான். தக்காளி ஸ்கின் எடுத்துகிட்டு நல்லா சாப்ஸாக கட் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா கிரேவியாக அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும் நம்ம சமையல் செய்கிறப்போ. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன், நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இதில் கடுகு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இது நல்லா பொரிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பூண்டு போட்டுக்கணும். பூண்டு வந்து வதக்கியே பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. ஸோ இது போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தக்காளி கிரேவியை போட்டுட்டு ஒரு இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம். டென்ஷனில் கரண்ட் எங்கே இருக்குது, சாமான் எங்கே இருக்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. Tension tension tension. நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம தக்காளி போடு போடும்போது இந்த கல் உப்பும் போட்டுடணும். ஏன்னா அதுவும் தண்ணி விடும், இந்த தண்ணி ரெண்டு தண்ணியும் நல்லா ட்ரை ஆகணும். அதுதான் அங்கே மெயினு. ஸோ இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் செவந்து வரணும், நல்லா செவந்து வரணும். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஊறுகாவோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சு இதெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம். இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சரி, வாசனையும் சரி, ஊறுகாவும் சரி. நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு போகிறோம். நம்ம கறி லீஃபும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். தீபாவளி மாதிரி பொடிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த கட் பண்ணி வச்ச, வேக வச்சு கட் பண்ணி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். போட்டோம் இல்லையா? அடுத்தது இதில் நம்ம கல் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் கிட்டே எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு வந்து அதிகமாக போடணும் ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்கு. இது இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வேக விடணும். நல்லா கொதிக்குது பாருங்கள், எல்லாமே நல்லா மிங்கிளாகிட்டு கொதிக்குது. நல்லா கொதிச்சு அந்த தண்ணி ட்ரை ஆகட்டும். அப்புறம் நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கணும். முதல்ல நல்லா கொதிச்சு வேகணும். இந்த அளவுக்கு தலை தலைன்னு வந்தால் போதும். எனக்கு தண்ணியும் ட்ரை ஆச்சு. இது வந்து தக்காளியுடைய கிரேவி இது. ஸோ இது ஏன்னா நம்ம இன்னும் போட இன்க்ரீடியன்ஸ்லாம் போட போட எல்லாம் நல்லா ட்ரையாக எடுத்துக்கும். ஸோ இது போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம்.
ஒரு ரொம்ப வேண்டாம். ஜாகரி வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், நம்ம இந்த நாலு இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரு. அடுத்தது ஃபைனலாக பார்த்திங்கன்னா முக்கியமானது பெருங்காயம். ஸோ இது இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றணும். பார்த்தீங்களா, எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டோம்னா ட்ரை ஆகி இதை கொஞ்சம் டைட் ஆகிடும். இனிமேல் வந்து ஸ்லோலே வச்சு தாங்க பாயில் பண்ணணும், ஃபுல்லில் வைக்கக்கூடாது. இப்படி ஸ்லோவாக அந்த மிளகாத்தூள் வாசனை, அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா பாயில் ஆகட்டும். அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பாயில் ஆனால் போகிறோம். நல்லா பாயில் அடித்து பாருங்கள். ஸ்லோலேயே நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஜிஞ்சர் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா கிளறி விட்டுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம ஆஃப் பண்ணி முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஃபைனல் வந்து இந்த எண்ணெய் நல்லா கிளறி விட்டோம்னாக்கா எண்ணெய் தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சு வரும் இல்லையா, அப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன், கிளறிட்டேன். இது நல்லா கொச்சி வரணும். நல்லா கொச்சி சுண்டி அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்தேன், வேறு லெவல். எல்லாமே போட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு பிஞ்சு சால்ட்டு தான் கொஞ்சம் கூடுதலாக போட்டேன், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. எல்லாமே பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் இதை செய்யுங்க. பாருங்கள், இப்போவே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் நல்லா வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. ஆனால் இது பத்தாது நமக்கு. இன்னும் நம்ம நல்லா கிளறி விட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் சுண்டி இன்னும் கிரேவி பதத்தில் வரணும். இது பாருங்கள், இது நம்ம டிஃபனுக்கு தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லைங்க, மல்டி பர்பஸ்ன்ற மாதிரி ரைஸ்க்கு ரொம்ப வெளியே போயிட்டு வந்தால் சட்டுன்னு சாதம் வச்சுட்டு கூட நம்ம இது போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டிஃபன் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நம்ம அந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் நல்லது. அதை விட முக்கியமாக நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாயில் ஆகட்டும். ம் பார்த்தீங்களா, நல்லா கொச்சி இன்னும் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நல்ல அட்ராக்ஷன் கலரில் வந்திருக்கு. சூப்பர். ஓகேங்க, தக்காளி சட்னி, தக்காளி ஊறுகாய், சாரி சட்னி இல்லை ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். நம்ம சாப்பிட்றதுக்கு பிஃபோராக எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கிணத்துல நம்ம கொஞ்சம் எடுத்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து போட்டு வச்சுட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ கெடாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருங்க நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
அடங்கு அடங்கு, தத்தளிக்குது பார்த்தீங்களா? எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் ஸ்டார்டிங்கில் ஊற்றுறதுலேருந்து எல்லாமே நல்லா வந்துருச்சு. முடிஞ்சிருச்சு. இது இப்போ நல்லா ஆறட்டோன்னிட்டு நம்ம வந்து வேறு டிஃபன் பாக்ஸில் அது மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் தக்காளி ஊறுகாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.